இந்த ப்ராப்ளம் பாருங்க. In a auditorium there are twenty seats in the front row and thirty rows were allotted. Each successive row contains two additional seats than its front row. How many seats are in the last row? ஒரு கலையரங்கத்தில் முதல் வரிசையில் இருபது இருக்கைகளும் மொத்தம் முப்பது வரிசைகளும் உள்ளன. அடுத்தடுத்து ஒவ்வொரு வரிசையிலும் அதற்கு முந்தைய வரிசையை விட இரண்டு இருக்கைகள் கூடுதலாக உள்ளன எனில் கடைசி வரிசையில் எத்தனை இருக்கைகள் உள்ளன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ரொம்பவே சிம்பிளாட்டு எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, முதல்ல உள்ள ரோல வந்து இருபது இருக்கை இருக்கு, அதாவது இருபது இருக்கை. அடுத்து பாத்தீங்கன்னா மொத்தமா முப்பது ரோ இருக்குது. இதுல வந்து எல்லா ரோலையும் வந்து அடிஷ்னல் ஆகிட்டு ரெண்டு ரெண்டு சீட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இருபது, அடுத்து வந்து இருபத்தி ரெண்டு, அடுத்து வந்து இருபத்தி நாலு, இப்படி போய்கிட்டே இருக்குமா. இப்போ நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் வந்து மொத்தமா முப்பது ரோ இருக்கு அப்படின்னு நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. So n is equal to thirty. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா லாஸ்ட் ரோல எவ்வளோ சீட் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். நம்ம என்னுக்கு ஒரு ஃபார்முலா உண்டு. N is equal to L minus A by D plus one. இதை சப்ஸ்டிட் பண்ணி நம்ம எல்லோட வேல்யூ எடுத்துடலாம். என் வந்து தேர்ட்டி, எல் தெரியாது, ஏ வந்து டுவெண்ட்டி, டி வந்து டூ, ரெண்டு ரெண்டாக தானே இன்க்ரீஸ் ஆகுது, plus one. L minus twenty plus two, இங்கே thirty, L minus eighteen divided by two வரும். இந்த டூ இந்த சைடு போச்சு அப்படின்னா சிக்ஸ்டி வரும். So L is equal to இங்கே போட்டுனா டென்னு, so seventy eight. So last time பார்த்தீங்கன்னா செவன்டி எயிட் வரும். ஆப்ஷன் சியில் இருக்குது. ஸோ லாஸ்ட் டைம் வந்து செவன்டி எயிட், அவ்வளோதான்.